எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் மக்களுக்காகவே வாழ்கின்ற ஐயா edapadiyar அவர்களுக்கு எங்களுடைய புதிய புரட்சி மக்கள் கட்சியின் சார்பாக எங்களுடைய தார்மீக நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்திருக்கின்றோம். ஐயாவிற்காக இன்று தாலிக்கு தங்கம் 50,000 பணம், ஏழை திருமண திட்டமெல்லாம் இந்த அரசு இன்று ஒதுக்கிவிட்டார்கள். தொட்டில் கர்ப்பிணிகளுக்கு திட்டம், பாலூட்டும் வரை, சைக்கிள், இலவச மடிக்கணினி, அம்மா அவர்கள் எண்ணற்ற திட்டங்களை எல்லாம் இன்று திராவிட முன்னேற்ற கழக அரசு கிடப்பில் போட்டுவிட்டது. தூர்வாரும் பணியில் சரிவர நடக்கவில்லை. அதுபோலவே விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் ரத்து, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொண்டு வந்த அத்தனை திட்டங்களையும் கிடப்பில் போட்டிருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் உள்ள ஆறுகளில் தடுப்பணை போட்ட திட்டங்களை எல்லாம் இன்று கிடப்பில் போட்டு நேரடியாக கொள்ளிடம் தண்ணி கடலில் போய் சேர்கிறது. ஆகவே இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசும் மத்திய அரசாங்கமும் மக்களுக்கு எதிரான போக்கையே கடைபிடிக்கிறது. ஆகவே எங்கள் ஐயா அஞ்சா நெஞ்சம் கொண்டவர், அம்மா புரட்சி தலைவர், அம்மா புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மாவுக்கு பிறகு ஒட்டுமொத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார் ஐயா edapadiyar அவர்கள். அவர்களுக்கு தோளோடு தோள் நின்று திராவிட முன்னேற்ற கழக இந்த ஆட்சியையும் 40க்கு 40 நாடாளுமன்ற தொகுதியையும் தோற்கடிப்போம். தோற்கடிப்பதற்கு ஐயாவிற்கு நாங்கள் உறுதுணையாகவும் இரவு பகல் பாராமல் உழைக்க உறுதியேற்கின்றோம் இந்த நேரத்தில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை